இன்னைக்கு இங்க தமிழ் பேசினா ஒவ்வொருத்தரும் அவமானம் நினைக்கிறான், இங்கிலீஷ்ல பேசு. அந்த மாதிரிதான் ஐயா பெரியார் ஐயா சொல்லிட்டு போனார் போல, தமிழ் மொழி ஒரு காட்டு மிராண்டி பாஷை, தமிழ் மொழி காட்டுவாசிகள் பாஷை, தமிழ் மொழியெல்லாம் அங்க பேசாத, உன்னுடைய வேலைக்காரிகிட்ட கூட தமிழ்ல பேசாத, ஆங்கிலத்துல பேசு, தமிழ் மொழியில என்னடா இருக்கு? திருக்குறள் அதை மலத்துக்கு ஈடா ஒப்பிட்டார். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்த திராவிடம் சொல்லிட்டு ஒண்ணு கொண்டு வந்து தமிழே வேண்டான்ற நிலைமையை உருவாக்கி விட்டு போனாங்க. அதனாலதான் இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல எத்தனை பேர் தமிழ் தமிழ் சொல்லி பேசிட்டு இருக்க ஒரு அரசியல் தலைவனை உங்களால காட்ட முடியுமா? எங்க அண்ணன் சீமானா தவிர. இன்னைக்கும் எவனா அவன் தமிழ் தமிழ் பேசுறான்? அவன் ஒரு ஆள் தான் தமிழ் தமிழ் பேசுறான், மத்த எவனும் பேசல. மத்த எல்லாம் நம்ம கூட சேர்ந்துட்டான். ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் இப்போ எல்லாத்தையும் உள்ள ஒழுங்கிணைச்சதுனால இன்னைக்கு தமிழ் தமிழ் பேசக்கூடிய ஆள் இல்ல, ஒரே ஒருத்தன் தான் இருக்கான். அவனை எப்படியாச்சும் ஆஃப் பண்ணிட்டோம்னா இன்னைக்கு யாரும் தமிழ் தமிழ்னு பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திராவிட கட்சி மேலோங்கி வளர்ந்துட்டு இருக்கு. அதுக்கு பிரகாரம் தமிழ் தமிழ் சொல்லிட்டு ஒரு ஒரு படியா நாங்க ஏறி வர ஏறி வர ஒவ்வொரு ஆளா எங்க அண்ணன் மேல விமர்சனத்தை வைக்கிறது. பல பேர் பல விதமான விமர்சனத்தை வச்சாங்க. எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சிட்டு மேல வரும்போது இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒவ்வொரு ஆளா ஒரு திராவிட கட்சி ஒவ்வொரு ஆளா உள்ள இட்டுன்னு வந்து தனக்கு கூட இணக்கமாயிருது. சரிங்களா? அப்போ அங்க மொழி மொழின்னு சொல்லிட்டு மொழியை கடந்து போயிட்டு இருக்கோம். மண் காக்க மானம் காக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உறுதிமொழி இருக்கு. அந்த மண் காக்க மானம் காக்க நிஜமா நம்ம மண்ணு மானம் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கா? மானத்தை வித்துட்டோம்ல இல்லையா? நிறைய பேர் காசை வாங்கிட்டு ஓட்டு போடும்போது நம்மளுடைய தன்மானம் எல்லாமே அங்கேயே போயிடுது. இதுக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயம். இங்க முக்கியமான விஷயம் எதுக்கு வந்தோம்னா, நாம் தமிழர் கட்சி 2026ல ஏன் வேண்டும்? சரியா? அப்படிதான் இங்க கேள்வியை கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு தான் நடக்கிறோம். என்னன்னா, நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்துல எங்க அண்ணன் ஒரு நாள்ல கூட மக்களை சந்திக்காத நாள்னு ஒண்ணு இருக்காது. நிறைய பேர் ஏன் உங்க கட்சி மட்டும் ஒரு எம்எல்ஏ கூட அமையலன்னு கேட்கறாங்க. இங்க நிறைய பேர் விஜய் வர்றதை 24x7 சொல்லிட்டு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் போடுறான் வீடியோல. எங்க அண்ணன் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாள்லயும் ஒவ்வொரு பிரச்சனையை மக்களோட மக்களா நின்று சந்திச்சுட்டு இருக்காரு. இது என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு தொலைக்காட்சியிலாச்சும் காட்டிருக்காங்களா? நிச்சயமா சொல்றேன், இந்த ஊடகங்கள் பண்ணக்கூடிய அயோக்கியத்தனம் வேற எவங்கிட்டயுமே இல்லை. இந்த ஊடகங்களால் தான் இன்னைக்கு மக்களுடைய நிலைமை இந்த அளவுக்கு மாறிக்கொண்டு ரொம்ப மட்டமான தமிழ் மக்கள் இருக்கிறதுல அறிவாளிகளும் தமிழ் தான், தமிழ் மக்கள் தான் இருக்கிறதுல மட்டமான முட்டாள்களும் தமிழர்கள் தான்.
உண்மையிலே சொல்றேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, இங்க தமிழ் மக்கள் ஒரு சிறுவன் கூட புது புதிய ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சி அதை நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிறான். ஆனா அவங்கள என்ன பண்றாங்க, இங்க அடக்கி ஆள் எடுத்து சில பேர் வந்து அடக்கிறதுக்காக சில பேர் உருவாக்கி விட்டுறாங்க. ஆனா அதே மாதிரி பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போறது நம்ம தமிழ் மக்கள் தான், நமக்கு தெரியும். இங்க ஒழுக்கம் ஒழுக்கம்னு சொல்றோம்ல, நாங்க உறுதிமொழி எடுக்கும்போது அனைவரும் பேத்து எழுந்திருச்சுன்னு உறுதிமொழி எடுக்கிறோம். அந்த உறுதிமொழி ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குது. எத்தனை கட்சியில இந்த ஒழுக்கம் இருக்குது? திமுக கட்சியில கல்வித்துறை, உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள், உயர்கல்வித்துறை அமைச்சர் கல்வியிலிருந்து தான், அந்த பள்ளி கல்வித்துறையிலிருந்து தான் நமக்கு ஒழுக்கமே கற்றுக்கிறோம். ஆனா அந்த பள்ளிக்குள்ள கல்வித்துறையோட அமைச்சரே ஒழுக்கம் இல்லாதனால தான் இன்னைக்கு அமைச்சர் பதவியை இழந்துட்டு போயிட்டார். அது மாதிரி அதுல இருக்கிற அத்தனை அமைச்சர்களும் எல்லா குற்றச்சாட்டுக்கும் உள்ளான ஒரு ஆள் தான். இன்னைக்கு சீமான் அண்ணன் எங்க போனாலும் இன்னைக்கு ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னா சீமான் எங்க இருந்தாலும் கூப்பிடுங்க, சீமான் அண்ணனை கூப்பிடுங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நிறைய விஷயம் எங்க அண்ணன் சீமான் முன்னெடுக்கக்கூடிய எந்த ஒரு போராட்டமும் எந்த ஒரு பொதுக்கூட்டமும் ஊடகங்கள்லயே எதுவுமே வெளிக்காட்டுறதில்லை. அதை காட்டாதனால தான் நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுதுன்னே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நிஜமா சொல்றேன், நாம் தமிழர் கட்சியில செவிலியருக்கு போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம், வணிகர் சங்க போராட்டம், மீனவர்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், இந்த மாதிரி எண்ணற்ற போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்குது. ஆனா இந்த போராட்டங்கள் எதுவுமே மக்களுக்கு தெரியறதில்லை. அதை தெரியப்படுத்தவும் இந்த ஊடகங்கள் முன் வர்றதில்லை. இது எல்லாமே மக்களுக்கு தெரியப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி இங்க ஒரு பெரிய மாற்றத்தை மக்கள் விரும்புவாங்க. கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி செய்யும்னு சொல்லிட்டு இந்த ஊடகங்கள் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா அண்ணனுடைய எல்லா பொதுக்கூட்டத்தையும் எல்லா போராட்ட களத்தையும் கொஞ்சம் காமிச்சிங்கன்னா ஏன் போராடுறாரு, எதுக்காக போராடுறாருன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நாம் தமிழர் கட்சி நம்ம நாட்டுக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கு முக்கியமாக தேவையான ஒன்று. அதை கண்டிப்பாக எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு வாக்குகள் செலுத்தி வெற்றி பெற செய்ய 2026 அண்ணன் சீமான் அவர்களை வெற்றி பெற செய்ய எல்லாருடைய வாக்குகளையும் கேட்டு வேண்டி விரும்பி கேட்டு நாம் தமிழர் நாமே தமிழர்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.